ஓகே போறேன், ரெடியா இருங்க, போறேன். ஓகே எங்கடா? ஹாய் ஹலோ, நான் தாங்க உங்கள் ப்ளோனி சிவா பேசுகிறேன். எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டு கரூர் ஹைவேஸில் இருக்கிற பலூருக்கு வந்திருக்கோங்க. ஆமாங்க, எதுக்கு இந்த palur வந்திருக்கோம் அப்படின்னா அக்காவோட பசங்க ஊர்லேருந்து வந்துட்டு மாமா எங்களை எங்கேயா கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லி சொன்னதுனால ஸ்ட்ரைட்டாக மாமாவோட காரை எடுத்துட்டு இந்த palur வந்துட்டாங்க. இந்த ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆர்ச்சுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே காவிரி இருக்குது பாருங்க. ஆமாங்க, அவங்கள எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த காவிரி ஆறுக்கு தாங்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதா? ஆல்மோஸ்ட் அப்பா அக்கா அக்கா பசங்க எல்லாரும் கீழே போயிட்டாங்க. நான் தாங்க இன்னும் போகாமல் இருக்கேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா மாமா வரும்போது அதை சில்லுன்னு ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டன்டடாய் வாங்கியாச்சுங்க. பாருங்கள், கலர் கலராக வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா. கேட்டாங்க, சரி அதனால வாங்கியாச்சு. சரி இதை ஏதோ ஆற்றுல உட்காந்து கூடி குடிக்க ஆசைப்பட்டாங்க போல். சரி வாங்க அப்படியே கீழே போகலாம். ஏங்க அப்படியே கீழே போயிட்டு அந்த ஸ்டெப்ஸில் உட்காந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்க. இந்த ஜூஸை பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து தூக்கி போட போகிறேங்க.
Oh my god.
Catch பிடிக்க போகிறாங்க. போடலாமா? ஓகே போடுறேன், ரெடியா இருங்க, போடுறேன். ஓகே, யார் எடுத்தா? Very good. ஏ நெக்ஸ்ட் யாரு? ஓகே, இங்கே உட்காந்து இந்த அப்பளத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன விளையாட்டு விளையாடுறாங்க அப்படின்னா, தம்பி தான் பார்த்தீங்கன்னா அனகொண்டாவா, இவங்க தான் அனகொண்டாட்ட தப்பிக்கிற ஆள். ஸோ அதனால் அனகொண்டா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே தப்பிச்சு கரை வர்றாங்க. நான் உட்காந்து அப்பளம் சாப்பிட்டுக்கிட்டு பாருங்க, அனகொண்டா பக்கத்தில் வந்துச்சுங்க. வாங்க, உளுந்தாச்சு உளுந்தாச்சு, ஓடி ஓடி கிடக்குடா. நம்மளும் கடைசியில் இறங்கியாச்சுங்க. வெக்கேஷன் வந்தவங்களை பார்த்தீங்கன்னா இங்கேயே கூட்டிகிட்டு வந்து செம்ம சிம்பிளாக முடிச்சாச்சுங்க. ஆக்சுவலாக இவங்க குளிச்சுட்டுன்னு எந்திரிக்கலைங்க, அதனால அப்பா இருந்து பார்த்தாரு. கடைசியில் அவரும் ரெண்டாம் டைம் குளிக்க இறங்கிட்டாருங்க. இங்கே பாருங்க எப்படி விளாண்டுட்டு இருக்காங்க. அவரும் பாவம் இல்லைங்க, அதெல்லாம் ஆற்றுல குளிச்சது இல்லைங்க. அங்கே பாருங்களேன் தம்பி நவரா, அங்கே யாரு பண்ண வேலைன்னு தெரிலங்க. அங்கே பாருங்க, நல்லா குளிச்சுட்டு இப்படி போட்டிருக்காங்க பாருங்க. நண்பா அது மாதிரிலாம் பண்ணாதீங்க நண்பா, பரவாயில்ல, நீங்கள் கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். குடிக்கிறது உங்களோட பர்சனல், பட் இருந்தாலும் இந்த மாதிரி குடிச்சிட்டு பாட்டில் உடைக்காம போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா இங்கே. ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த பக்கம்லாம் நிறையா பேர் உடச்சி உடச்சி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதில் குளிக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக தான் குளிக்கணும். சரிங்க, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு நல்லது பண்ணிடலாம். அதை கொஞ்சம் ஓரமாக போட்டுடலாம். ஓகேங்க.
ஆமா, அவன் காலைல ரத்தம் வருது.
எங்கடா? ஐயோ ஏ இரு இரு, என்ன ஆச்சுடா?
கண்ணாடி கிணி கிழிச்சிருக்கும் போல.
எங்க எங்க இப்படி திரும்ப சாமி. ஐயோ ஆமாண்டா, ஐயோ ரத்தம் வருது போலங்க. பாருங்க என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ யோசிச்சு குளிக்க கூப்பிட்டு வந்து சேஃப்டி இல்லாமல் பண்ணியாச்சு. சரி அப்படியே மேலே மேலே வா, மேலே வா, இங்கே வா, வா இங்கிட்ட வா சாமி. கீழே உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ உட்காந்து கால் நீட்டு. ஷோ இங்கே பாருங்க, ஐயோ என்ன குத்துச்சுன்னு தெரியலங்க, அங்கே பாருங்க.
சரியா வேணும்.
ஓகே இதை அப்படியே கட்டி விட்ருவோம் தம்பி. சரி சாமி. ஆக்சுவலி மனசு கஷ்டமாக இருக்குங்க, அக்கா பையன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு ரத்தம்.
ஐயோ நான் வீடியோ எடுக்கக்கூடாதுதாங்க நினச்சேன். ஏன் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, இப்படி அடிபட்டுருச்சு அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க மேற்கொண்டு குழந்தைய கொஞ்சம் சேஃபாக பார்த்துப்பீங்கல்ல, அதுக்கு தாங்க.
ம் போமா.
ஓகே இன்னொரு முடிச்சு கூட போட்டுருவா சார். ஐயோ ஆக்சுவலாக எல்லாத்தையும் விளாட வச்சு பார்க்கும்போது அவங்க சேஃப்டியை பார்க்காம விட்டாச்சுங்க. ஸோ அதனால் கா அது ஏதோ சின்னதாக கிழிச்சிருக்கு போல். அது நல்ல வேளை இன்னொரு அக்கா பெரிய அக்கா பையன் பார்த்துட்டு சொன்னதுனால இப்போ போச்சுங்க. பார்த்துட்டு லைட்டாக போ ஏதோ லைட்டாக கிழிச்ச மாதிரி இருக்குது, என்னன்னு தெரில, போய் பார்க்கணுங்க. என்ஜாய்மெண்ட் பண்ணலான்னு வந்து பார்த்து சேஃப்டியை பார்க்காம விட்டுட்டோம். சே கஷ்டமாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் போகலாமா? கிளம்பலாமா? வாங்க கிளம்பலாம். ஆ சார் கிளம்பலாம். சரிங்க வாங்க கிளம்பலாங்க. கிளம்பிட்டோங்க. நான் கூட குளிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. ஓகே டாட்டாங்க, அதெல்லாம் சேஃபாக இருங்க. இப்போ தாங்க என்ன எல்லாம் என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் தம்பிக்கு மட்டும் அந்த காலில் கொஞ்சம் அப்படி அடி, ஏதோ சின்ன ஒரு கீறல் மாதிரி, என்னன்னு தெரியல. சரி ஓகேங்க, எப்படியோ ட்ரிப்பு செம்மையாக முடிஞ்சிருச்சு. ஓகே உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா திருச்சியில் இருக்கிற palur இருக்கிற ஏரியாவில் அந்த ஆர்ச்சிக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துக்கு வந்துருங்க, செம்மையாக இருந்துச்சு. ஓகேங்க, பாய், டாட்டா, லவ் you, எல்லாம் சேஃபாக இருங்க.